வணக்கம் நேயர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எது மாதிரியான பலன்களை தரப்போகிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கும். அது தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, அதாவது புதியதாக ஏதாவது தொழில் துவங்குவதாக இருந்தாலும் சரி, வீடு மாற்றுவதாக இருந்தாலும் சரி, மனை இடமாற்றம், தொழில் இடமாற்றம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இது சம்பந்தமான யோசனைகளாக இருந்தாலும் சரி, உங்களை சீர் செய்து கொள்ள வருடமாக இது அமையும். லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் உங்களை நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இது அமையும். வெகு நாட்களாக நீங்கள் திட்டம் போட்டிருப்பீங்க, இதை இங்கே மாற்றி அமைக்கணும், இங்கே இதை மாற்றி அமைக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படிலாம் நிறைய பிளான் போட்டிருப்பீங்க. அந்த பிளான் இந்த ஆண்டு ஒர்க் அவுட் ஆகும். அதில் லாபம் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறி. ஆனால் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். அது வேலை நிமித்தமாக முடியும், தொழில் நிமித்தமாக முடியும், உங்கள் தொழிலை மாற்றி அமைத்து கொள்ள முடியும், பார்ட்னர்ஷிப்லேருந்து விலகி புதியதாக உங்கள் சொந்த காலில் அமைச்சிக்கிட முடியும், ஒரு கம்பெனியிலேருந்து விலகி இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியும், ஒரு நாட்டிலிருந்து விலகி இன்னொரு நாட்டுக்கு வேலைக்கு செல்ல முடியும், தன் தாய் நாடான சொந்த நாட்டிற்கு வேலைக்கு வர முடியும். வேலை நிமித்தமான பணிகளை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைகிறது. அப்போ லாபம், அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய அனுகூலங்களை அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறத கேள்விக்குறி தான். அதுபோல் வேற புதிய முயற்சிகள், நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த புதிய முயற்சிகளும் வெற்றி அடையும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே வெற்றி அடையும், அது கைகூடும். அந்த முயற்சிக்கான ப பலன் வந்து அடுத்த ஆண்டுக்கான இதுதான் நம்ம பார்க்க முடியும். இந்த ஆண்டு முயற்சிகள் கைகூடும். அது எந்த முயற்சி எடுத்தாலும் அது கைகூடும். ஆனால் அதே சமயத்தில் குடும்பத்தை பிரிய வேண்டிய கட்டாயமோ சூழ்நிலைகளோ, நீங்கள் ஒரு பக்கம் குடும்பம் ஒரு பக்கம், அப்படி ஒரு சூழ்நிலைகளோ ஏற்படலாம், தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக. ஆகையினால குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நடக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நடக்கும். ஆகையினால ரிஷபராசி அன்பர்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைகிறது. நன்றி, வணக்கம்.